வருங்கால சமுதாயத்தின் அடித்தளமே இந்த இளைய சமுதாயத்திடம்தான் இருக்கின்றது. இதனால் தான் நமது மார்க்கத்தின் அடிப்படை இவர்களை அழகிய முறையில் கண்காணிக்க வேண்டும் என்றும், நற்காரியங்களின் வழியாகவும் சீர்திருத்த செயல்பாடுகளின் வழியாகவும் இவர்களை வழிநடத்த வேண்டும் என்றும் கூறுகிறது. அல்லாஹ்வுடைய தீன் ஒரு அடிப்படை வச்சிருக்குது. வளர்க்கப்படுகிறவர்கள், அதாவது சிறிய வயது சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் கொஞ்சம் பெரியவர்களாக ஆன பிறகு இளைஞர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வழிகாட்டல் கொடுத்து அவர்களை கண்காணித்து பெரியவர்கள், மூத்தவர்கள், பெற்றோர்கள் அவர்களை வழிநடத்த வேண்டும். அவங்க என்ன செய்யறாங்க என்பதை பார்க்க வேண்டும். அவர்களுக்கு சொல்ல வேண்டியது இருந்தால் தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியதுன்னா அழகான முறையில் அதை சுட்டி காட்டி அவர்களை திருத்த வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாம் மார்க்கம் சொல்லி இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, வருங்கால தலைமுறை நல்லா இருக்கணும்னா ஆரம்பத்தில் இருக்கிற சிறியவர்களே நல்ல விதத்தில் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான். சமுதாயத்தின் அடித்தளமான வாலிபர்கள் சரியாகிவிட்டால் எதிர்காலம் மிகச் சரியாக அமைந்துவிடும். அவர்களின் மார்க்கத்தையும் நற்குணத்தையும் பலப்படுத்துவதில்தான் அவர்களது சீர்மை அடங்கியிருக்கிறது. இதில்தான் பிரகாசமான எதிர்காலமும் இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. ஷேக் அவர்கள் இந்த முன்னுரையில ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா, சமுதாயம் நல்லா இருக்கணும்னா, இப்ப சிறியவர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களை நல்லபடி அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு ஒழுக்கத்தை மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேணும். அப்படி இருந்தாதான் அவங்களுடைய மார்க்கமும் குணமும் நல்லபடி ஆனால்தான், அதை நாம் பலப்படுத்தினாதான் பிற்காலத்துல அவர்கள் மிகச்சிறந்த நல்லோர்களாக உருவாகுவேன். அது மட்டும் இல்லை, எதிர்காலம் ஒரு வெளிச்சமான ஒரு பிரகாசமான இந்த சமுதாயம் ஒரு நல்ல நிலைக்கு இருக்குங்கிற நிலையை அது அடையும் என்பதை ஷேக் அவர்கள் இந்த முன்னுரையில் குறிப்பிடுறாங்க.